போச்சாது போச்சாது.
சாப்பிட்றதுன்னா அவ்வளோ வலிக்குதா?
அதான் பாருங்க. ஏ,
ஐயோ பாரு,
இப்ப நீங்க வந்தங்காட்டியும் தான் இப்படி இது பண்றான்.
இப்போ நான் வந்தங்கிட்ட எச்சாளுக்குறேங்கிறியா?
ஆமா, இப்ப அது வாயில வச்சோடனே அழுவா, அப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுவா.
ம்.
அப்ப உங்களை கண்டுட்டு நீங்க போதும்னு சொல்லுவீங்கன்னு அழுகுறா. சரி பாசா பாசா, நம்ம வெங்காயம் தள்ளி போலாமா?
நான் சாப்பிட வைக்கிறதுக்குள்ள ஒரு நாள் ஒரு போராட்டமா இருக்குது.
ஆமா,
இப்போ கம்மன் ஆயிட்டோம்ல
எப்படித்தான் மேடை ஏத்துறதுன்னே தெரிய மாட்டேங்குது. சாப்பாடு குண்டான கண்டா தெரிச்சுட்டு ஓடுறது, அழுகிறது.
ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க வளர வளர அந்த உடம்புல இருக்கிற இப்போ ஆர்கன்ஸ் எல்லாம் வளரும்ல, அதனால சாப்பாடு இறங்காதுன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு சொல்லுங்க.
ஆமா,
உங்க குழந்தைகள் இந்த மாதிரிதான் சாப்பிட்ற கடம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க. ஆமா, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
வெளியில போயிட்டே இருக்கணுங்கிற இத்தனை ரூல் இருக்குது, இதுக்குள்ள விளையாட முடியாதாமா, வெளியிலே கொண்டு போகணுங்கிற, அது வெளியே அவுட்டர் மண்ணுக்குள்ள கொண்டு போய் விடணுங்கிற இன்ன வரைக்கும் அது ஒரு போராட்டங்க.
ஆ, நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன். ஒவ்வொரு காலுக்கு எப்படி தெரியுமா?
சாமி எப்படியும் சாப்பிட்டானே சரி.
ம்.
எங்க வீட்டுல கோதுமை ரவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை ஊட்டி விட்டுக்கிறா. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி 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 சரி, சாப்பிட்டு சாப்பிட்டு
இன்னும் ரெண்டே நாள்ல நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வீடியோஸ் வந்து யூடியூப்ல கொடுக்குறேன். ப்ராங்க் வீடியோஸ் பழையபடி கொடுக்குறேன். என்ன ப்ராங்க் பண்ணுறதுன்னு எனக்கு ஐடியா வர மாட்டேங்குது, முன்ன மாதிரி ஐடியா வர மாட்டேங்குது.
கை வச்சு
உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க கமெண்ட்ல.
இது சாப்பிடுமா?
அதுக்கு பார்த்து டைம் பார்த்து அடிச்சு விட்டுலாம்.
டைம் பார்த்து
நோட் பண்றாங்களாமா.
அதான் பிராங்க்னு சொல்லும் போது நமக்கு
நீ தான் அப்படிதான் ஏதோ ஒரு ப்ராங்க் பண்ண எனக்கு தெரியாம.
பிராங்க் உங்களை ஏமாத்தமா, நீங்க தான் பிராங்க்லேயே பண்ணலாம். கை
என்னதான் பண்றது போ.
சரி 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 சரி, பார்த்தோம். சரி,
நாளான்னைக்கு பதினஞ்சாம் தேதி, பதினஞ்சாம் தேதிக்கு மேல வந்து
ஐயோ, சரி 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 சரி, போ.
ஆரம்பிச்சிட்டார் ஆரம்பிச்சிட்டார். ஆஹ் திறந்துடுவா திறந்து.
ம், துப்பிட்டியா? சந்தோஷமா? சரி.
பதினஞ்சாம் தேதிக்கு மேல ரூல்ஸ் நிறைய மாறப்போகுது. எனக்கு தெரிஞ்ச யூடியூப் பத்தி சொல்லி கொடுக்குறேன்.
அடி அடி, சத்து போடுங்க.
ஸோ இவனை சாப்பாடு விட்டுக்கிறதுக்குள்ள இங்க பாருங்க சாமி டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க சாமி, தெரியுதுங்களா?
ஐ, ஆமா, அடி, ஆ, அச்சோ.
எனக்கு தெரிஞ்ச யூடியூப் பத்தி சொல்லித்தர ஒரு பாப்பாட்ட கேட்டிருக்கிறேன். என்னென்ன ரூல்ஸு, நாளையிலேருந்து எந்த பிரச்சனையும் எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வீடியோ அதை பற்றி போடுறேங்க. ஈட்டிங் சேலஞ்சு நிறைய பேர் சொல்லிக்கிறீங்க, ஹோம் டூர் சொல்லிக்கிறீங்க. அடுத்தடுத்து இப்போ கண்டிப்பாக வீடியோஸ் வரும். எல்லாத்துக்கும் good night, sweet dreams, bye friends.
தர தர தர.